சேலத்தில் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் உரையாற்றிய பாஜக மாநில தலைவர் annamalai, தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் காவல்துறையினருக்கு தினமும் 8 மணி நேரம் மட்டுமே பணி வழங்கப்படும், வாரம் இருமுறை விடுமுறை வழங்கப்படும், விஐபிக்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் காவல்துறையாக இல்லாமல் பொதுமக்களுக்கு சேவை செய்யும் காவல்துறையாக மாற்றுவோம், மன உளைச்சல் இல்லாத வகையில் தமிழக காவல்துறையை மாற்ற வேண்டும், மனம் திருந்தி பொது வாழ்க்கைக்கு வரும் முன்னாள் குற்றவாளிகளையும் காவல்துறை அரவணைக்க வேண்டியுள்ளது என்றார். முன்னதாக பாஜக மாநில தலைவர் annamalai தனது ட்விட்டர் பக்கத்தில் இன்றைய தினம் சேலம் மாநகரில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள பாரத் ஓய்வு பெற்ற காவல் அலுவலர்கள் சங்கம் சார்பில் 100க்கும் அதிகமான ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் திரு மோகன் அவர்கள் தலைமையில் தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் அண்ணன் ராமலிங்கம் MP முன்னிலையில் தமிழக பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். காவல்துறையில் கடமை தவறாது பணிபுரிந்து சட்டம் ஒழுங்கை கட்டி காப்பாற்றிய பெரும் மரியாதைக்குரிய தமிழக காவல்துறை அதிகாரிகள் பிரதமர் மோடி நல்லாட்சியால் ஈர்க்கப்பட்டு தமிழக பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டது மிகுந்த மகிழ்ச்சியையும் பெருமையையும் அளிக்கிறது. அவர்கள் வருகை தூய்மையான அரசியலை முன்னெடுக்கும் பாஜகவுக்கு மேலும் வலு சேர்க்கும் என்பது உறுதி என குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் இது போன்ற புதிய அப்டேட்ஸுக்கு Tamil Patrica சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இது உங்கள் Tamil Patrica channel.